பாருங்கள், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்று. இதில் eleventh sum question பாருங்க. பின்வரும் வட்டங்களுக்கு மையத்தையும் ஆரத்தையும் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துட்டு நாலு சப்டிவிஷன் கொஷின் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள், x square plus y plus two whole square equal zero. ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள், x square plus y square plus six x minus four y plus four equal zero. Third subdivision பாருங்கள், x square plus y square minus x plus two y minus three equal zero. Fourth subdivision பாருங்கள், two x square plus two y square minus six x plus four y plus two equal zero. இந்த நாலு சப்டிவிஷனை கொஷின் கொடுத்துட்டு இதுக்கு மையமும் ஆரமும் மட்டும் கண்டுபிடிச்சா போதும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வாங்க கண்டுபிடிக்கலாம். பாருங்க, x square plus y plus two whole square அப்படின்னும் போது இதுக்கான ஃபார்முலா என்னன்றது நமக்கு தெரியும். X minus h whole square plus y minus k whole square equal r ஸ்கொயரா. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹச் எது கே எது அப்படின்னும் போது கேனோட வேல்யூ பாருங்கள், ஹச்சு கே. இங்கே பாருங்க, எதுவுமே கொடுக்கல. ஸோ ஹச்னோட வேல்யூ ஜீரோ, கேனோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது கேனோட வேல்யூ வந்து நமக்கு மைனஸ் ரெண்டுன்னு வருமா? ஏன் இங்கே மைனஸ் ரெண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த சமன்பாடு உருவாகிறதுக்கு முன்னாடி இதுக்கான ஃபார்முலா இதுதான். ஹச்னோட வேல்யூ எதுவுமே இல்லாதனால இங்கே எதுவும் கொடுக்கல, எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஜீரோ. இப்போ ஆல்ரெடி இங்கே ஃபார்முலாலே ஒரு மைனஸ் இருக்குது. சரிங்களா? அப்போது நம்ம மைனஸ் ரெண்டு கேனோட வேல்யூ இங்கே வந்து என்னவாக இருந்திருக்கும்? மைனஸ் ரெண்டுவாக இருந்திருக்கும். சரிங்களா? அப்போது ஃபார்முலா படி மைனஸ் மைனஸ் ஆட் ஆகி ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்போது கே மைனஸ் ரெண்டு. இப்போ அதுபடி இங்கே மாற்றலாமா? X minus zero whole square plus y minus இங்கே ஒரு மைனஸ் ரெண்டு இருக்குதா, மைனஸ் ரெண்டு ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் இங்கே ஜீரோன்னு கொடுத்துருக்காங்களா, ஆரம் வந்து ஜீரோ ஸ்கொயர். இப்போது சுருக்கமாக பாருங்கள், சைடில் ஸ்டெப் கொடுக்குறேன். இப்போது இது என்ன ஆகும்? இந்த டைம் இங்கே ஜீரோ ஆயிருமா? அப்போ இங்கே என்ன ஆகுது வருது? எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் வருமா? இது தேவையில்லை, உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. அடுத்து இங்கே வர ப்ளஸ் தான். இப்போ இதை வந்து ஸ்கொயர் பண்ணால் பாருங்கள், இந்த இடத்துல ஒய் இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ் இருக்கா? அப்போது நமக்கு என்ன ஆகுங்க? Y plus two whole square வருமா? இங்கே ஆரத்துக்கு ஜீரோ ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ ஜீரோ ஸ்கொயர் பண்ணாலும் ஜீரோ தான். அப்போ நம்ம கொஷினில் கொடுத்துருக்க சமன்பாடு இங்கே வந்துடுச்சா? அப்போ இந்த சமன்பாடு தான் நம்ம மையமும் ஆரமும் கண்டுபிடிக்கிறதுக்காக இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? அப்போது மையம் என்ன?
ஹச் கமா கேன்னும் போது ஹச்னோட வேல்யூ ஜீரோ, கேனோட வேல்யூ மைனஸ் ரெண்டு. ஆரம் பார்த்தீங்கன்னா ஜீரோ. சரிங்களா? அடுத்த சப்டிவிஷன் பாருங்கள். பாருங்கள், இப்போ second subdivision x square plus y square plus six x minus four y plus four equal ஜீரோன்னு கொடுத்துருக்காங்களா? இந்த ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா நமக்கு x square plus y square plus two g x plus two f y plus c equal zero இந்த ஃபார்மேட்டில் இருக்கா? அப்போ இந்த ஃபார்மேட்டில் இருக்கிற இதை நம்ம பிரித்து எழுதும் போது நமக்கு வந்து ஜிஎஃப்னோட வேல்யூ கிடைக்குமா? அப்போ அதை வச்சு நம்ம ஆரம் கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போது டூ ஜி ஈக்குவல் இங்கே இருப்பாங்க என்ன இருக்குது? ப்ளஸ் ஆறு, ப்ளஸ் ஆறு. இந்த பக்கம் பெருக்கலுக்கு ரெண்டு, இந்த கொஞ்சம் வகுத்தில் வருமா? ஆறு டிவைட் பை ரெண்டுன்னு வரும். ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. ஜி ஈக்குவல் மூணு. சரிங்களா? அதே போல் டூ எஃப் ஈக்குவல் இங்கே என்ன இருக்குது? மைனஸ் நாலா? இப்போ மைனஸ் நாலு அப்ளை பண்ணலாமா? இப்போ எஃப் ஈக்குவல் இந்த பக்கம் பெருக்கலுக்கு ரெண்டு, இந்த கொஞ்சம் வகுத்தில் வருமா? மைனஸ் நாலு டிவைட் பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு நாலு. அப்போ எஃப் ஈக்குவல் மைனஸ் ரெண்டு. அடுத்து பாருங்கள், சீனோட வேல்யூ எனக்கு ப்ளஸ் நாலு. அப்போ சீனோட வேல்யூ நாலு. சரிங்களா? இப்போ நம்ம ஜீனோட வேல்யூ இருக்குது, எஃபோட வேல்யூ இருக்கா? இப்போ இதை வச்சு நம்ம ஆரம் கண்டுபிடிக்கலாம். ஆரம் பாருங்கள், R equal root of G square plus F square minus சியா ஃபார்முலா. இப்போ equal root of G square G பாருங்கள் மூணா, அப்போ மூணு ஸ்கொயர்னு வருமா? எஃப் பாருங்கள் மைனஸ் ரெண்டா, மைனஸ் ரெண்டு ஸ்கொயர்னு வருமா? மைனஸ் ஜி சி பார்த்தீங்கன்னா ப்ளஸ் நாலு, இங்கே ஃபார்முலா வர்ற மைனஸ் இங்கே நாலு. சரிங்களா? ஈக்குவல் மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ப்ளஸ் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. இங்கே மைனஸ் நாலா? அப்போது ஒரு ப்ளஸ் நாலு மைனஸ் நாலு கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ரூட் ஒன்பது மட்டும் வருமா? ஒன்பதுக்கு ரூட் போடும் போது பாருங்கள் மூணு இன்ட்டு மூணு அப்படின்னு கிடைக்குமா? ரூட்லேருந்து வெளியே வந்துச்சுன்னா ஒரு மூணு மட்டும் வரும். அப்போ ஆரம் மூணு. இப்போ ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. மையம் கேட்டாங்களா? மையம் minus G comma minus F, ஆரம் ஆர் ஈக்குவல் என்ன கண்டுபிடிச்சிக்கோ? மூணு. அப்போ உங்கள் மையம் மைனஸ் ஜின்னு இருக்கா? நம்ம ப்ளஸ் ஜி கண்டுபிடிச்சோம். மைனஸ்னும் போது இங்கே வர்ற மைனஸ் ஜீனோட வேல்யூ மூணு. சரிங்களா? கமா மைனஸ் எஃப் கொடுத்துருக்காங்களா? ப்ளஸ் எஃப்க்கு மைனஸ் ரெண்டு. அப்போ பாருங்க ப்ளஸ் எஃப்னும் போது மைனஸ் ரெண்டு, மைனஸ் எஃப்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? அப்போ ப்ளஸ் ரெண்டு. சரிங்களா? அடுத்து பாருங்கள் தேர்ட் சப்டிவிஷன்.
பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன் கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த ஃபார்மேட் பாருங்கள், X square plus Y square plus two G X plus two F Y plus C equal zero இந்த ஃபார்மேட்டில் இருக்கா? அப்போ இதை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு பாருங்கள், ஜீனோட வேல்யூ எஃப்னோட வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? இப்போ டூ ஜி ஈக்குவல் ஜீன்றதுல என்ன இருக்குது? இங்கே இதுமாரிலாம் ஒன்றுக்கு அர்த்தம் மைனஸ் இருக்குது, இப்போ மைனஸ் ஒன்று. இப்போ பெருக்கலுக்கு ரெண்டு பட்சம் வகுத்தில் வருமா? அப்போ ஜி ஈக்குவல் மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு, இது ஜீனோட வேல்யூ. அடுத்து பாருங்க எஃப், டூ எஃப் ஈக்குவல் இங்கே என்ன இருக்குது? ரெண்டு இருக்கா? இப்போ எடுத்து எழுதிக்கலாமா ரெண்டுன்னு? பெருக்கலுக்கு ரெண்டு பட்சம் வகுத்தில் மாறுமா? அப்போ எஃப் ஈக்குவல் ரெண்டு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? கேன்சல் பண்ணாங்கன்னா எஃப்னோட வேல்யூ ஒன்று. சரிங்களா? அடுத்து பாருங்க சி, சின்னோட வேல்யூ பாருங்க, இங்கே மைனஸ் மூணு இருக்கா? அப்போ மைனஸ் மூணு அப்படி வருமா? இப்போ இதை வச்சு நம்ம பாருங்கள் ஆரம் கண்டுபிடிக்க முடியுமா? ஆரத்துக்கான formula R equal root of G square plus F square minus சியா. அப்போ ஜி ஸ்கொயர் நம்ம ஜி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் எஃப் பார்த்திங்கன்னா ஒன்று, ஒன்று ஸ்கொயர் மைனஸ் இது ஃபார்முலா வர மைனஸ் சினோட வேல்யூ மைனஸ் மூணு, மைனஸ் மூணு. சரிங்களா? இதை ஸ்கொயர் பண்ணும்போது பாருங்கள், மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று, ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான், இப்போ மைனஸ் மைனஸ் பெருக்கும்போது ப்ளஸ் ஆயிரும், அப்போ ப்ளஸ் மூணு. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு டைமும் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். பண்ணும்போது பாருங்கள், இங்கே எதுவுமே இல்லைனா ஒன்றுக்கு தான் அர்த்தம். ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று ப்ளஸ் ஒன்று இன்ட்டு நாலு நாலு டிவைட் பை நாலு. கூட்டலாமா? கூட்டினா என்ன வரும்? அஞ்சு டிவைட் பை நாலு ப்ளஸ் மூணு வருமா? இப்போ இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். சரிங்களா? இப்போ எதுவுமே இல்லைனா ஒன்றுக்கு தான் அர்த்தம். ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு ப்ளஸ் நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு, இதை விட ஒன்று இன்ட்டு நாலு நாலு ஈக்குவல் ரூட் ஆஃப் அஞ்சு பன்னெண்டு கூட்டினா பதினேழு டிவைட் பை நாலு. சரிங்களா? இப்போ இது நீங்கள் இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம், ஓகே. இல்லை இந்த ரூட் வந்து நீங்கள் செப்பரேட்டாக கொடுக்குறீங்க அப்படின்னா ரூட் பதினேழு டிவைட் பை ரூட் நாலுன்னு வருமா? அப்போ நாலுக்கு வந்து ரூட் போடும்போது ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு வரும் நாலு. இப்போ இதில் வெளியே எடுத்தால் ஒரு ரெண்டு மட்டும் வருமா? ஈக்குவல் ரூட் பதினேழு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? இது ஆரத்துக்கான ஆன்சர். ஃபைனலாக நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க. பாருங்க, மையம் மையம்னும் போது மைனஸ் ஜி கமா மைனஸ் எஃப்ஆ ஆரம் ஆர் ஈக்குவல் என்ன? ஆரம் வந்து ரூட் பதினேழு டிவைட் பை ரெண்டு. மையம் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஜி இருக்குது, ஆனால் ப்ளஸ் ஜி கண்டுபிடிச்சோமா? ப்ளஸ் ஜிக்கு ப்ளஸ் ஜிக்கு மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு. இப்போ மைனஸ் ஜிக்கு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டுன்னும் போது மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆச்சுன்னா ஒன்று பை ரெண்டுன்னு வரும். கமா மைனஸ் எஃப்க்கு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் எஃப்க்கு ப்ளஸ் ஒன்று, மைனஸ் என்னும் போது இங்கே ஒரு மைனஸ் போட்டுக்கலாம். எஃப்க்கான வேல்யூ ஒன்று, இப்போ மைனஸ் ஒன்று வரும். சரிங்களா? அடுத்து பாருங்கள் ஃபோர்த் சப்டிவிஷன் பாருங்கள். ஃபோர்த் சப்டிவிஷன் இதுக்கான ஃபார்ம் நமக்கு என்னன்னு தெரியும். அதுக்கு முன்னே பாருங்கள், இந்த இந்த ஃபார்ம் பார்க்குறதுக்கு x square plus y square plus two g x plus two y f plus c equal ஜீரோன்ற formula அப்படி தான் இருக்குது. பட் இதுக்கு முன்னாடி டூ இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இங்கே எல்லாமே டூவால் வந்து கேன்சல் ஆகுமா? ஃபஸ்ட்டு இதை கேன்சல் பண்ணிவிட்டு அப்புறமா ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டால் வகுக்க. சரிங்களா? இப்போ முதல்ல ரெண்டால் வகுக்கும் போது என்ன வரும்? Two x square divide by two plus two y square divide by two minus six x divide by two plus four y divide by two plus two divide by two equal ஜீரோன்னு வருமா? அப்போ ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிருமா? இங்கே கேன்சல் ஆயிரும். இங்கே ஒரு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு, ஒரு ரெண்டு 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 நாலு, ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிருமா? அப்போ இங்கே என்ன வரும்? X square plus y square minus three x plus two y plus one equal ஜீரோவா? இப்போ இந்த ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ண முடியுமா? ஃபார்முலா பாருங்கள், x square plus y square plus two g x plus two f y plus c equal ஜீரோவா? இப்போ இதுலேருந்து பாருங்க, ஃபஸ்ட் நம்ம ஜி கண்டுபிடிக்கலாம். டூ ஜி ஈக்குவல் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஜிக்கு முன்னாடி பாருங்கள், மைனஸ் மூணு இருக்கா? அப்போ அப்ளை பண்ணலாமா மைனஸ் மூணுன்னு? அப்போ வந்து பெருக்கலுக்கு இருந்தது கொஞ்சம் வகுத்தில் மாறும். மைனஸ் மூணு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? கம்மா அடுத்து பாருங்க, டூ எஃப் கண்டுபிடிக்கலாம். ஈக்குவல் எஃப் என்ன கொடுத்துருக்காங்க? ப்ளஸ் ரெண்டா? இப்போ ரெண்டு இந்த பக்கம் வரும்போது ரெண்டு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? கேன்சல் பண்ணால் ஒன்று. இப்போ எஃப்னோட வேல்யூ ஒன்று. சி பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க? ப்ளஸ் ஒன்று. எடுத்து எழுதிக்கலாமா? இதை வச்சு பாருங்க, ஃபஸ்ட் நம்ம ஆரம் கண்டுபிடிக்கலாம். ஆரத்துக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். R equal root of g square plus f square minus c. சரிங்களா? அதை அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது ஜி என்ன? மைனஸ் மூணு டிவைட் பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் எஃப் வந்து ஒன்று, ஒன்று ஸ்கொயர் மைனஸ் சி பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று ஈக்குவல் ரூட் ஆஃப் இப்போ மைனஸ் மூணை வந்து ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் மூணு, மைனஸ் மூணு மைன மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். மூணு இன்ட்டு மூணு ஒன்பது டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு ஸ்கொயர் பண்ணும்போது ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு.
ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று. அப்போ இங்கே இந்த ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆயிருமா? அப்போ ரூட்டில் என்ன வரும்? ஒன்பது மைனஸ் நாலுன்னு வருமா? அப்போ இதுக்கு வந்து ரூட் நம்ம எடுக்கும்போது என்னாகும்? ரூட் ஒன்பது மைனஸ் ரூட் நாலுன்னு வருமா? இப்போ இது கே கேன்சல் பண்ணால் என்ன பண்ணணும்? ரூ உள்ளே வந்து மூணு இன்ட்டு மூணு வரும், இங்கே ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? இப்போ வெளியே எடுத்தீங்கன்னா நமக்கு மூணு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? இது ஆரத்தோட வேல்யூ. சரிங்களா? அப்போ இங்கே எடுத்து எழுதலாமா? அப்போது மையம் G comma minus G comma minus F, ஆரம் பார்த்தீங்கன்னா ஆரம் வந்து ஆர் அப்படின்னும் போது ஆரம் வந்து ம ப்ளஸ் மூணு டிவைட் பை ரெண்டு. மையம் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ் ஜிக்கு வந்து மைனஸ் மூணு டிவைட் பை ரெண்டு இருக்குது. அப்போ மைனஸ் ஜின்னும் போது மைனஸ் கேன்சல் ஆயிருமா? இங்கே இருக்கிற மைனஸும் இருக்கிற மைனஸும் கேன்சல் ஆச்சுன்னா ப்ளஸ் மூணு டிவைட் பை ரெண்டு மட்டும் வருமா? கமா எஃப் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்று இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் போட்டுக்கலாம். எஃப்னோட வேல்யூ ஒன்று. சரிங்களா? அவ்வளோ அந்த சம்மு.